சோபகிருது வருஷ ஆருத்ரா தரிசன மகோத்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. அதை தொடர்ந்து இரண்டு வேளைகளிலும் நான்கு வீதிகளிலும் சுவாமி புறப்பாடு நடைபெற இருக்கிறது. இது ஒன்பதாவது தினமாக நடராஜரும் சிவகாமியும் திருத்தேர் உலா காண இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அதிகாலையிலே ஆருத்ரா தரிசன மகோத்சவ மகாபிஷேகம் நடைபெறுகிறது. மா மதியம் இரண்டு மணிக்கு மேல் ஆருத்ரா தரிசன மகோத்சவம் வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. இந்த மார்கழி மாதத்தின் ஒரு சிறப்பு என்னவென்றால் திருவெம்பாவை உற்சவம் என்பதே இதனுடைய சிறப்பு. மாணிக்க வாசகர் தன்னை சிவபெருமானுடன் இணைத்து கொண்ட ஒரு அமைப்பாக இந்த திருவாசகம் விளங்குகிறது. மாணிக்க வாசகர் சொல்ல Nataraja பெருமான் கையால் எழுதப்பட்டது திருவாசகம். அந்த திருவாசகத்திலே ஏழாவது பகுதியாக திருவெம்பாவை அமைந்திருக்கிறது. அந்த திருவெம்பாவை பாடி இன்று மாலை ஆறு மணிக்கு இன்று தொடங்கி ஒன்பது தினங்களுக்கு திருவெம்பாவை உற்சவம் அதி விமர்சையாக நடைபெறும். பொதுவாக அனைத்து ஆலயங்களிலும் திருவெம்பாவை மகோத்சவம் நடைபெறும். அதிலே காலையிலேயே திருப்பள்ளி எழுச்சியும் திருவெம்பாவையும் காலையிலேயே வழிபாடு அனைத்து ஆலயங்களிலும் நடைபெறும். ஆனால் Chidambaram த்தில் மட்டும் காலையிலே திருப்பள்ளி எழுச்சியும் மாலை ஆறு மணிக்கு திருவெம்பாவை உற்சவம் நடைபெறுவது மிக மிக சிறப்பு. காண கண்கோடி வேண்டும். ஒரு அடியாருக்கு நடராஜருக்கு செய்யக்கூடிய அனைத்து மரியாதைகளையும் செய்து மாணிக்கவாசகருடைய திருவெம்பாவை உற்சவம் Nataraja சந்நிதியில் இன்று தொடங்கி ஒன்பது தினங்களுக்கு வெகு விமர்சையாக நடைபெறும். அதிலே மேலும் சிறப்பாக ஒன்பதாவது தினம் திருத்தேரிலே நடராஜரும் கீழே மாணிக்கவாசகரும் நின்று திருவெம்பாவை பாடும் தீபாராதனை உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறும்.